வணக்கம் தோழர்களே. இந்த காவி கும்பல் இருக்கான் பாருங்க, ஜாம்பிகள் மாதிரி. உன்னை கடிச்சிச்சுன்னா அவன் ஜாம்பியா மாறிடுவான், அவன் போய் இன்னொருத்தனை கடிச்சா அவன் ஜாம்பியா மாறிடுவான். அப்படி ஜாம்பிகள் மாதிரி இப்படியே பரவுவானுங்க இவனுங்க. அப்படி எண்ணத்தை காமிச்சு பரப்பி இவங்களை அப்புறம் அடிச்சு ஒன்னா சேர்ப்பாங்கன்னா சாதி வெறி, மதவெறி, இனவெறி, பணவெறி, பதவி வெறி அம்புட்டையும் போட்டு கலக்குனா அதுதான் காவி வெறி. புரியுதுங்களா? இந்த காவி வெறியை வளர்க்கறதுக்கு எல்லா ஐட்டத்தையும் இறக்கி விடுவானுங்க. அப்படியே மொத்த திருட்டு பயல்களையும் மொத்தமா கூட்டிட்டு போய் உள்ள உட்கார வச்சுட்டு, மாப்பிள்ள வந்துரு உனக்கு அது ரெடி பண்ணிட்டேன், மாப்பிள்ள வந்துரு உனக்கு இந்த பதவி தான் மாநில தலைவர் பதவி, நீ திருட்டு பயலா இருந்தாலும் மாநில தலைவரா இருந்துக்கலாம். அப்புறம் மாப்பிள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா திருநாம்பாரு, அவன்கிட்ட ஒரு பங்கு கேட்டான், அவனை கட்சியில சேர்த்து விட்டுருவான். அப்படியே ஐயா மேல போய் சொல்லி தலைவர்கிட்ட சொல்லு, தாடிக்கிட்ட சொல்ல, அவனை காப்பாத்தி விட்டுரு. இப்படிதான் அவன் பிளானே இருக்கும். இதுல புதுசு புதுசா வருவாங்க பாரு, சினிமால ரிட்டையர்டான அத்தனை பேர் மொத்தமா உள்ள வந்து உட்காந்துருப்பான். அதுல பெரும்பாலும் பிஜேபியில. ஏன்னா காசு கொடுக்குறாங்களாம். ஒரு மேடைக்கு சாதாரண ஆளா இருந்தா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறானுங்களா, கொஞ்சம் நல்லா பேசுறவனா இருந்தா இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்களா. பூரா லைனை கட்டி நிக்குது. நாயாது சரி நில்லு, அது ஓம் பொழப்பு, ஓம் கஞ்சிக்காக நிக்கிற. அப்புறம் என்ன இடையில வந்து சாதி ஒழிப்பு பிரச்சாரம்லாம் பண்ற. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் எப்பயுமே நாலஞ்சு மணி நேரம் நியூஸ் தேடுவேன். அது பேப்பர்ல தேடுவேன், நெட்ல தேடுவேன், நியூஸ் கண்ட்ல தேடுவேன், அப்புறம் சமூக வலைத்தளங்கள்ல தேடுவேன். அது ஒரு நாலஞ்சு மணி நேரம் தேடுவேங்க. சமூக வலைத்தளங்கள்ல தேடுவேன், பேப்பர்ல தேடுவேன், அதுல தேடுவேன், இதுல நியூஸ் எல்லாத்துலயும் தேடுவேன். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் சாலிடா நான் நியூஸ் தேடுவேன். பத்து நிமிஷம் வீடியோக்கு. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் அதுல என்ன பேசலாம் அப்படின்றதையும் நான் யோசிப்பேன். சில சமயத்துல அவ்வளவு யோசிக்க வேண்டிய அவசியமே இருக்காது, கடன்னு சொல்லிடுவேன். ஆனா அதுல புது தகவலா இருந்தா வேற என்ன நடந்திருக்கு, ஒரு பாலிடிக்ஸ்னா இன்னைக்கு நடந்ததுல புது தகவல் ஏதாவது தேடிக்கிட்டே இருப்பேன். இதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணது. நம்ம தம்பிங்க நோகாம அப்படி அந்த நியூஸை மட்டும் எடுத்து அவன் வெர்சன்ல கொடுத்துருவான். தம்பி நீங்களாம் சின்ன பையங்கடா, கொஞ்சம் உழைங்க, நோகாம தூக்குற வேலையை நிறுத்துங்க, கொஞ்சம் உழைச்சி எங்களை மாதிரி முடியாதவங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு வயசாயிடுச்சுல அந்த வேலையை நீங்க பாருங்க. சரி, இது நம்ம சொந்த கணக்கு. இந்த ஜாம்பிகள் கணக்கு இருக்கு பாருங்க. அப்படி தேடிட்டு இருக்கும் போது அதுல பார்த்தா ஒரு ஜாம்பி வந்து நிக்குது. அது ஒரு பாடல் வெளியீட்டு விழாவாம். அதுல மூத்த ஜாம்பி ஒண்ணு, கிழட்டு ஜாம்பி ஒண்ணு இருக்கு. அது பேரு வந்து ரஞ்சித்தா. பா ரஞ்சித் இல்லைங்க, இது நடிகர் ரஞ்சித். அந்த ஆளு கொஞ்ச நாளாவே போற வரவன் கழுத்தெல்லாம் கடிச்சிட்டு இருந்தாப்புல, அதையும் கொங்கு மண்டலத்துல போனார்னா கொலவெறியா கடிப்பாரு. கடிச்சாருன்னா தொண்டைய கடிச்சு ரத்தத்தை உரிகிறதான் ஒரு வேலை. அங்க போய் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், அந்த பழம் இந்த பழம் எல்லாத்தையும் பேசுவாப்ல. என்னமோ வயசான காலத்துல அவருக்கும் பசிக்கும்ல, அவருக்கும் வயிறு இருக்குல்ல. அப்ப அங்க ஊருக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட காசை கண்ணை பிடிங்க, ஏன்னா நல்லா பணக்காரங்க அந்த ஊரு, காசை கண்ணிய பிடிங்க, காலில் காலில் விழுந்து நம்ம பொம்பளை பிள்ளைகளை பாதுகாக்க ஒரு படம் எடுக்கணும் ஜி அப்படின்னு எடுத்துதான் இசை வெளியீட்டு விழா. அதுவே ஒரு ஈத்தர படம், அதுக்கும் ஒரு இசை வெளியீட்டு விழா. சரியா அப்படின்னு பார்த்தா ஒரு புரட்சி போராளி பேசினாரு பாருங்க. எங்க என்னங்க சவுக்கு சொங்குரு, சவுக்கு சொங்கர்லாம் தூக்கி போட்டு மிதிக்கிற அளவுக்கு பேசிவிட்டாருங்க. அம்புட்டு புரட்சி பண்றதுக்கு அப்படியே கை துடிக்குது, வாய் துடிக்குது, அப்படியே பாக்குறவன் மனசு துடிக்குங்க. அந்த மாதிரி புரட்சி, தம புரட்சி. அப்படியே மைக்கு முன்னாடி நின்று அவர் பேசும்போது ஏதோ நூறு போராட்டத்துல கழட்டி விட்ட மாதிரியும் ஆயிரம் போராட்டத்துல அடிச்சு விட்ட மாதிரியும் அப்படி நின்னு பேசினாரு பாரு. நீங்களா யாரு? ஆ இது தொலைக்காட்சி விவாதத்துல வந்து மொட்டாங்கையில என்கிட்ட அடி வாங்கிட்டு போனவங்க நீ எல்லாம் வந்து இன்னைக்கு உட்காந்து புரட்சி பேசிக்கிட்டு உட்காந்துருக்க. அது பேசினா கூட பரவாயில்லங்க, நீ ஒரு படம் எடுக்கிற அதை பத்தி பேசிட்டு போ. ஆனா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நொட்டன சொல்லக்கூடாது இல்ல. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, pa ranjith படம், அப்புறம் நம்ம vetrimaaran படம், இது இது வளர்ந்த பிறகு சினிமா தளர்ச்சி அடைந்தது, தளர்ச்சி அடை அப்படியே துடிக்குது, சப்பு சப்பு சப்புன்னு அரைச்சு போடலாமான்னு இருந்துச்சு, வேடா மொட்டி போடுறோம் அப்படின்ற அளவு கோபம் வந்துச்சு. யாருடா நீங்கெல்லாம்? ஏன்னா கடுகளவு கூட மூளை இருக்காதா? ஒரு சாதி பெருமை மயிர பேசுற நீங்க இம்புட்டோன மூளையோட நேர்மையா சமூக நீதி பேச மாட்டீங்களா? சோறு அப்படி பசிக்குதாடா உங்களுக்கு? அவ்வளவு பசி வெறியிலையா இருக்கீங்க? சோறு போற இடத்துல போய் உட்கார்ந்துருவீங்களா? அவ்வளவு கேடுகட்ட கும்பலா நீங்க? அதுல என்னன்னா தளர்ச்சி அடைஞ்சு தளர்ச்சி அடைஞ்சிச்சு
சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு, சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு.
பாத்தீங்களோ, அப்படியே துடிக்கிறப்பல. ஹே ஓரமா போய் உட்காரு, உனக்கு தான் மூளையே இல்ல, தலையே இல்லாத முண்டம். தலை இருந்தா தானே மூளை இருக்கும். வந்து உட்காந்துட்டு உருட்டிக்கிட்டு கிடக்குற. யார் வந்த பிறகு எது தளர்ச்சியாச்சு? சாதினா என்னன்னு தெரியுமா? அதுல அவர் சொல்றாப்புல, இங்க பாருங்க, தேட்டர்ல பாருங்க, எந்த சீட்ல யார் உட்கார்ந்துருக்கான்னு யாருக்கும் தெரியாது, எல்லாரும் சேர்ந்து விசில் அடிக்கிறோம், அதுதான் சினிமா. இந்த இந்த உருட்டுறதெல்லாம் நிப்பாட்டு. இதெல்லாம் நாங்கெல்லாம் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பட்டிமன்றத்திலே நாங்கெல்லாம் உருட்டிட்டோம். நாங்களே ரிட்டையர்ட் ஆகி போயிருக்கோம். நீ எல்லாம் ரிட்டையர்ட் ஆகி ரொம்ப நாளா இருக்கணும். ஆ நீ படம் எடுக்க வரும்போதெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய்க்கிருக்கோம். கிளம்பி ஓரமா போய் உட்காந்துக்கணும். வயசான காலத்துல வாங்கப்படக்கூடாது. ஆ அப்படியே உருட்டுறதான். ஏ நீ என்ன தேட்டர்லேயே தான் படுத்து கிடக்குறியா? பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் தேட்டரில் உட்காந்து சோறாக்கி தேட்டர்லேயே தான் படுத்து கிடக்குறேன், தேட்டரில் தான் கல்யாணம் முடிக்கிறீங்க, தேட்டரில் தான் குடும்பம் நடத்துறீங்களா? ஏன்னா ஒரு மூணு மணி நேரம் தேட்டரில் வந்து உட்காந்துட்டு வெளியே போகிறோம் அப்படித்தான். மற்ற எல்லாம் இந்த சாதிக்குள்ளதான் வாழணும். ஊரு தனியாவும் சேரி தனியாவும் இருக்கிற ஊருக்குள்ளதான் இருக்கணும். சாதியை சொல்லி படிக்க விட மாட்டான், நடக்க விட மாட்டான், உன்னை வேலைக்கு போக விட மாட்டான், சொந்த தெருவில் இருக்கிற நாய்க்கு கூட காயடிப்பான். ஆ ஊரையும் சேரியும் பிரிச்சு வச்சுட்டு உட்காந்து ஒல வச்சு பேசுவான், தன்னை பெரிய புடுங்கியா காட்டிப்பான். இந்த எதுவுமே இல்லாம நீ ஒரு ஓரமா நின்று உருட்டிக்கிட்டு இருக்க.
மொத எங்க ஊர்ல வந்து உட்காருடா பாக்கலாம், அன்னைக்கு தெரியும் உன்னைய வச்சு செஞ்சு அனுப்புவானுங்க. நீ யாருன்னு சொல்லிப்பாரு, செம்பி அனுப்புவானுங்க. அன்னைக்கு தெரியும் சாதி வெறினா என்னன்னு. ஆமா, நான் தெரியாமலே கேக்குறேன். காலம் பூரா ஒருத்தரை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, முதுக காமிச்சிட்டே உட்காந்துருப்பாங்களோ. ஏன்டா அடிக்கிறேன்னு கேட்டா உனக்கு எகிரிட்டு வருது, திரும்ப அடிச்சா தாங்க மாட்டேன் போல இருக்கே. ஆ, ஏன்டா அடிக்கிறேன்னு கேக்குறதுக்கே உனக்கு எரியுது, உனக்கு எகிரிட்டு வருது. அதுல கனல் கண்ணு அந்த நொறுக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க, அதுக்கிட்டாங்கன்னா நாங்க பாத்துட்டு இருக்க மாட்டோம், அடிச்சா திரும்ப அடிப்போம். ஹேய் கனல் கண்ணா, இந்த காமெடியெல்லாம் சினிமாவோட வச்சுக்க, வெளியே தனியா நீ ஒத்தாலா வந்து பாரேன், என் வீட்டு சின்ன பிள்ளை கூட மூஞ்சில ஒண்ணு கடிச்சிட்டு போயிரும். அவ்வளவு மோசமான கேடு கட்ட முண்டோ நீ. எங்க நேரத்தை பத்தியா ஓன் கூட எல்லாம் அரசியல் பேசணும்னு இருக்கு. ஆ, எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் அரசியல் பேசின இடத்துல மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு கில்லு கீரை இதுக்கெல்லாம் நான் அரசியல் பேச வேண்டியது. அவன் பிதிக்கிடுவானா? டேய், கை இருக்கணும்டா அதுக்கு முத. அடக்கி வாசிக்கிறதுனால ஜனநாயகத்தை நாங்க நினைக்கிறதுனால தான்டா நீ எல்லாம் நடந்துட்டு இருக்க. வேட்டியோட ஜனநாயகத்தெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு வா மாப்பிள்ள பாத்துக்கலான்னு களத்துல இறங்குனா நீ எல்லாம் அட்ரஸே இல்லாம போயிருவ. நாங்க இன்னமும் ஜனநாயகத்தை மதிக்கிறனாலதான் நீ எல்லாம் மேடையில வீசிட்டு இந்த அமுக்கிடுவேன், பிதிக்கிடுவேன், முடிச்சிருவேன், நொறுக்கிடுவேன். இந்த மேட்டர்லாம் இன்னைக்கோட விட்டுறணும். நீ ரொம்ப ஆடக்கூடாது, அடக்கி வாசி, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது, சரியா? இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. வெற்றிமாறனும் இவரும் வந்த பிறகு எப்படி தளர்ச்சி அடைஞ்சிச்சு? என்ன காண்டு தெரியுமா? pa ranjith படத்துல, pa ranjith படம்லாம் கொண்டாட்டமா இருக்கும். ஒரு தலித்து பையன் அடிச்சு ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏன்டா அடி வாங்கணும்னு கேக்குற கேள்வி மட்டும் இல்ல, நான் அடிச்சு ஜெயிப்பேன்டான்னு இருக்கும். அந்த காண்டு உனக்கு. ஒரு தலித்து வந்து அடிச்சு ஜெயிக்கிற மாதிரி படம்லாம் எடுக்கலாமா அப்படின்னு உனக்கு உள்ளுக்குள்ள ஊறுது. அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படிதான் படம் இருக்கும். அடிச்சு நிமித்துற மாதிரிதான் படம் இருக்கும், படிக்கிற மாதிரி படம் இருக்கும். கால் மேல கால் போட்டு கோட்டு போட்டு உட்கார மாதிரி தான் படம் எடுப்பான். என்னடா பண்ணுவீங்க நீங்க? என்ன பண்ணுவீங்க? சாதி வெறி கும்பல் வந்துட்டானுங்க உடனே. இன்னொரு பக்கம் வெற்றிமாறன் பாத்தீங்களா? வெற்றிமாறன்லாம் என்ன, அவங்களாம் வந்த சினிமா தளர்ச்சி அடைஞ்சு. வெற்றிமாறன் ஒத்த வசனம் வச்சான் இன்னும் மனசுக்குள்ளேயே நிக்குது. என்ன வசனம் தெரியுமா? அது உனக்காக மட்டும் இல்ல, ஊருக்காக வச்சான். டேய் தம்பி, காடை வச்சிருந்தா காடை புடுங்கிப்பான், காசை வச்சிருந்தா காசை புடுங்கிப்பான்டா. படிப்பு மட்டும் தானே புடுங்க மாட்டான், நல்லா படிக்கணும்டா. நீ நல்லா படிச்சு பெரியவனா வரும்போது அவங்க நமக்கு செஞ்சதவே திரும்ப செய்யாதடா. செருப்ப கழட்டி கவ்வ கொடுத்து அடிச்ச மாதிரி இருந்துச்சா? இந்த ஒரு வசனத்துக்கு அந்த ஆளை கொண்டாடணும். என் வெற்றிமாறன அம்மா பெரிய படைப்பாளி, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, துச்சா பையன். நீங்க வந்து பேசிக்கிட்டு கிடக்குறீங்க. ஆ, படைப்பாதாங்க ஒரு மனுஷனை ஒரு சமூகத்தை உயர்த்தி பிடிக்கணும். நீ சாதி வெறியா என்ன பேசி எடுத்து வச்சிருக்க? குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம், திரும்ப கவுண்டம்பாளையம் தான். ஆனா ஜாதி வெறிக்கு எதிரானவன் நீ. லூசு பயல்களா, ஓரமா போங்கடா. ஆ, அதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த கும்பல்லாம் சாதின்றதே சினிமாவில இருக்கக்கூடாதுன்னு சொல்றது மட்டும் இல்ல, சினிமாவுல வந்து என்ன எடுக்கணும்னு ஒரு பாடம் எடுக்கிறான். என்னவா, இந்த கூலிங் கிளாஸை போட்டுட்டு நாடக காதல் பண்றாங்க, இந்த நாடக காதலுக்கு எதிராக கொதிச்சு எந்திரிக்கணும், படங்கள் வரணும் அப்படின்னு. ஏ கூமுட்டைங்களா, நாடக காதல், கூலிங் கிளாஸு, ஜீன்ஸ் பேண்ட்டு, டீஷர்ட்டை போட்டு எங்கள் வீட்டு பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ஏமாற்றி லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடிடுறாங்க. இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்து பொம்பளை பசங்க, கட் பண்ண, ஒடுக்கப்பட்ட சமூகத்துடைய பசங்கள்லாம் அப்படின்னு நீயும் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க. நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன், நாங்களும் படிக்கிற காலத்துலேருந்து இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். திரும்பவும் நான் கேட்கிறேன், ஏன்னா உங்க வீட்டு பிள்ளைங்க அம்புட்டு முட்டா பிள்ளைங்களாடா, அவ்வளவு மூளையே இல்லாததா உன்ன மாதிரியேவோ? ஏன்னா அப்படிதானே நீ சொல்ற. ஒரு ஆள் அறிவா இருக்கான், ஒரு ஆள் ஹேண்ட்ஸமா இருக்கான், ஒரு ஆள் பெரிய பதவியில இருக்கான், ஒரு ஆள் வந்து கெத்து காட்டுறான், சமூகத்துக்கு தலைவனா இருக்கான், அந்த ஆளு மேல காதல் வருதுன்னா அது ஒரு நியாயம். உன் வீட்டு புள்ள டிஷர்ட்டை பார்த்து லவ் பண்ணுது, கண்ணாடியை பார்த்து லவ் பண்ணுதுன்னா அதை நீ வளர்த்த லட்சணம் அப்படித்தானா? அதுதானே அர்த்தம். அப்போ உன் பேச்சுல அதுதானே தெரியுது. டிஷர்ட்டை பார்த்தா என் புள்ள லவ் பண்ணிவிடும், ஐயோ கூலிங் கிளாஸை பார்த்தா என் புள்ள லவ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்றேன்னா உன் வீட்டு பிள்ளை நீ இதை விட அசிங்கப்படுத்த முடியாதியா? மூளையே இல்லாத பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம், வளர்த்து வச்சிருக்கோம், நீயே சொல்லிட்டு திர்ற. நான் என்ன சொல்றேன்னா, தேர்வு செய்யறது அந்த பிள்ளைங்களுடைய உரிமை. காதெல்லாம் இந்த சாதி அந்த சாதின்லாம் பார்த்துட்டு வராது. நமக்கு ஏதோ நெருக்கமான ஒரு உணர்வு வரும்போது அவங்க மேல காதல் வரும், அது வருது, அது நம்ம பிள்ளைகளுக்கும் வரும். இதுல இந்த சாதி அந்த சாதியெல்லாம் பார்த்து நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தெல்லாம் லவ் பண்ண வைக்க முடியாது. ஆனா அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும், சரியா? அதை நம்ம கேட்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு மூளை இருக்கு, உனக்கு தான் இல்லை. அதனால இந்த ஓரமா வச்சிரு. திரும்ப வந்துகிட்டு இந்த இந்த நாடக காதல், அதுவும் ஒரு கட்சி தலைவர் வேண்டுமென்றே தன்னுடைய தொண்டர்களை நீ திருமணம் சொல்ல வர, உனக்கும் சேர்த்து அந்த அண்ணன் தான் போராடிக்கிட்டு இருக்கு. ஒன்னு எல்லாம் காலில் மிதிப்பட்ட நரகள் மாதிரி ஓரமா தேய்ச்சி விட்டுட்டு ஒன்னெல்லாம் ஊறுகா மாதிரி ஓரமா உட்கார வச்சிருக்காங்க காவிங்க. அவன் உன்னை ஒரு பொருட்டாவே மதிக்கல, நீ அவனுக்கு ஒரு ஊறுகா கூட இல்லைன்ற உண்மைய நீ புரியல. சூத்திரன்ற பேர்ல உன்னைய நாயை விட கீழே வச்சிருக்கான், அந்த உண்மை உனக்கு புரியல. சோறு போடுறாங்கன்றக்காக பல்ல காட்டிக்கிட்டு தட்டை தூக்கிட்டு நீ நிக்கிற. ஆனா ராத்திரி பகலும் சோறு தின்னாம தூங்காம ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு பயணம் பண்ணி உடம்பு முடியாத சூழ்நிலை கூட பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடுக்கு போராடுறவர் எங்க அண்ணன். நீயே உன் வீட்டு பிள்ளையவே கேவலப்படுத்துறவன். இடஒதுக்கீடு போராடணும், வேலை வாய்ப்புக்கு போராடணும், எங்க வம்சத்தை சரி பண்ணணும், எங்க சாதியை உயர்த்தி பிடிக்கணும்னு நீ நினைச்சா கூட அதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. உன் ஜாதிக்கு இடஒதுக்கீடு, உன் ஜாதிக்கு வேலை வாய்ப்பு, உன் ஜாதி பிள்ளைகளுடைய கல்வி, உன் ஜாதி பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு, சொந்த காலில் நிக்கிறது, இதை பத்தி பேசு. இதெல்லாம் நீ பேசக்கூடாதுன்னு தாண்டா ஒருத்தன் உன் மூளையில உட்கார்ந்துகிட்டு சாதி வெறிய தூண்டிக்கிட்டு இருக்க, நீ அதுல மயங்கிட்டு இருக்க. ஓ அடிப்படை உரிமைக்காக நீ போராடக்கூடாதுன்னு நினைக்கிறது இந்த கும்பல். இத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உனக்காகவும் சேர்த்து சூத்திர பயல்கள், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பயலுக்கு சேர்த்து போராடுறது தான் இது. அப்புறம் நீ என்னமோ கழட்டி விட்டியே, எல்லாம் வந்து முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும், அதாவது வெள்ளைக்காரனும் வந்துதான் சனாதனத்தவே கொண்டு வந்துட்டான், அவன் தான் வர்ணாசிரமே கொண்டு வந்தான். கூமுட்டை கூமுட்டை ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே மனு நீதி, இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனு இருக்கு. அந்த மனுல தான் சூத்திர பையன் வேலை செய்யற அடிமைன்னு எழுதிருக்கு. பிஜேபி காரனுக்கு மண்டையில உரைக்கிறபடி சொல்றேன், மனு அதர்மம் தான் சூத்திரனா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவனுடைய அம்மா டேஷு, அவன் இவனுக்கு டேஷ்ல பிறந்தவன், அவன் ஒரு கோழை, அவன் போருக்கு புறமுதுகிட்டு ஓடி வந்தவன், அவன் ஒரு அடிமை, அந்த அடிமையா அவனை வித்தாங்க. இந்த வாழங்காலமா அடிமையா விக்கிறவனுக்கு சூத்திரன் பேரு. இந்த சூத்திரன் பொண்டாட்டி யாரு வேணாலும் வச்சுக்கணும், ஏன்னா சூத்திரனுக்கு பொண்டாட்டியே கிடையாது. தொண்ணூத்தி ஆறுல உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பே வந்திருக்குடா மடையங்களா. அதுவும் கவுண்டர் சமுதாயத்துடைய கேஸ்ல. தேவைன்னா சொல்லு, நான் அனுப்பி விடுறேன், நீ யோக்கிய மயிரெடுத்து படி, சரியா? அப்ப எல்லாம் காரி துப்பிட்டு இருக்கிறவ யாரு? இந்த காவி கும்பல். அவன் காலை நக்கிட்டு நீங்க பேசுறீங்க பாருங்க, அது ஐயா சிரிப்பா இருக்கு. வெள்ளைக்காரன் முஸ்லீம்களுக்கெல்லாம் முத நீ என்ன தரித்திரத்துல இருக்குன்னே தெரியாது. அவங்கெல்லாம் ஒரு நம்பிக்கையில இருக்கவன். வெள்ளைக்காரனுக்கு இந்த அடிமைத்தனம் இந்த அது இது எதுவுமே தெரியாது. அதனால அவன் தெரியாத ஒன்ன பிராக்டிஸ் பண்ண ட்ரை பண்ணல, அவனுக்கு தப்பா தெரியுறத தடுத்து நிறுத்தினான். அதுல உன் கல்ச்சர் போச்சுன்னு நீ கதறின, அதுல ஒண்ணுதான் பொம்பளை பிள்ளைய எரிச்சது, ரெண்டு வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணதெல்லாம் தடுத்தது. பேசுனா நீ தெருவில் நடக்க முடியாத அளவுக்கு எனக்கு பேச தெரியும். ஏன்னா நான் பிஹெச்டி படிக்கிற மூளை இருக்கிற பொம்பளை, மூளையே இல்லாம அடுத்தவன் கால் நக்கிட்டு பொழைக்கிற பிரவீன் காந்தி. இனி ஒரு இடத்துல நீ பேசுனா நேரா வந்து நிப்பேன், அப்படித்தான் உனக்கு மரியாதை.